வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் தலைமை தபால் நிலையம் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்து அறிவித்தது. இதற்கு நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள், எதிர்க்கட்சித் தலைவர்கள், இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் இன்று தமிழக வெற்றி கழகம் சார்பில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட தலைவர் பாரதிதாசன் தலைமையில் தியாகி அண்ணாமலை நகரில் உள்ள தலைமை தபால் நிலையம் முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வக்ஃபு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாவட்ட அணியைச் சேர்ந்த நபர்கள், கழக தொண்டர்கள், கிளைக்கழக அடிமட்ட தொண்டர்கள் அனைவருக்கும் நன்றி. மத்திய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம், மத சார்பின்மை பாதுகாப்போம். காப்போம், காப்போம், சிறுபான்மை மக்களை காப்போம். மீறாதே, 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 அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே. தூண்டாதே, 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 பிரிவினையை தூண்டாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிறுபான்மையை வஞ்சிக்காதே, சகோதரத்தை சீண்டாதே. வேண்டும், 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 வேண்டும்.